ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Sri Siddhar Pariharam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. சில குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண் பையன்கள், அதாவது காலேஜில் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை எங்கேயாவது வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து தவறான பெண்கள்கிட்ட தொடர்பு கொள்ளுதல், இல்லது வந்து வீட்டுக்கு தெரியாமல் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது. இப்போ லவ் பண்ணுறாரு அப்படிங்கும்போது வந்து வீட்டில் வந்து சொல்லுவாங்க வந்து அந்த பொண்ணு சரியில்லாத பொண்ணுப்பா வேண்டாம் அப்படின்னாலும் அந்த பையன் வந்து இந்த பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு அடம் பிடிப்பாப்புல. ஸோ இந்த மாதிரியான பாதிப்புல இருந்து விடுபடணும் அப்படின்னா வந்து ஸ்ரீ பஞ்சநவ தேவதா ஜோதிட முறைப்படி கண்டறிந்து சித்தர்கள் அருளிய மந்திர எந்திர ஔஷத பரிகார பூஜை மூலியமாக அந்த பையனை அந்த பொண்ணை மறக்கடிச்சு தாய் தந்தையர்கள் பார்க்கக்கூடிய பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வரலாம்.